நிறைய பேர் அடிக்டா இருக்காங்க, இப்படி யாருக்குமே அடிக்டா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுவும் நீங்க பணம் சம்பாதிக்கணுன்ற மைண்ட் செட்டே இல்லாம இருந்ததும் மிகப்பெரிய தப்பு. அது எப்போ அது தப்பு உணர்ந்தேன்னா, நான் இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு இன்சிடென்ட்ல பெரிய அடி வாங்கினேன். எதுக்கு இந்த எச்ச வேலைன்னு தெரியல, ஆத்திரமா தான் வருது. ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஏன்னா நான் ஏதாவது பேசிட்டேன்னா ஐயோ அவங்க என்னெல்லாம் பேசலாம், நீ வந்து இன்ஃப்ளூயன்சர், நீ பொத்திட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய பேர் வந்துருவாங்க. அதனால இன்னொன்று என்னைய அடிச்சா இன்னும் நிறைய பேர் சப்போர்ட்டுக்கும் வருவாங்க, என்னைய கேவலமா பேசினா நிறைய பேர் சப்போர்ட்டுக்கும் வருவாங்க. நீங்க ஏன் இவ்வளோ அழகா இருக்கீங்க? இதை வந்து ராஜேஷோட கொஸ்டின் ஆன்சர் விளாக்லையுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு பிளான் இருக்கு. நான் ஒரு ஒரு பெரிய மனிதர் மூலமா ஒரு ஒரு பெரிய சான்ஸ் கிடைச்சிருக்கு. அது எனக்கு மட்டுமான சான்ஸ் கிடையாது. ஒருவேளை நீங்களும் இந்த சினிமான்றத கனவு இல்லை, நம்மளோட ஒரு உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், நான் என்கிட்ட கதைலாம் இருக்கு, ஒரு சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரியான தாட் இருக்கிற யாரா இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட்டோட வரேன். ஃபேவரட் ஹீரோ பொதுவாக என்கிட்ட ஆக்டர் ஆக்டர்ல யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்பவும் சொல்றேன், கேரக்டர் வைஸ் சொல்லலை, ஆக்டிங் வைஸ் மட்டும் சொல்றேன். ஓப்பனாக சொல்லுங்க, நீங்க இப்போ வர யாரையாச்சியா யாரையாச்சும் லவ் பண்றீங்களா இல்லையா? இது எத்தனை பேருக்கு நெகட்டிவா ப்ரொஜெக்ட் ஆகுது, எத்தனை பேருக்கு பாசிட்டிவா ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு தெரியல. ஆனா உண்மையான விஷயத்த சொல்றேன். இது வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட். சி போ, உன் கதையே வேஸ்ட்டு, வயிறு எல்லாம் எரியுது உன் வீடியோ பார்க்கக்குள்ள. நான் உங்கள்கிட்ட சிம்பிளா சொல்றது, என்னால யார் வாழ்க்கையும் பாதிக்கப்படலை. டில் டேட் நான் யாரையும் ஏமாத்தலை. இப்போ இந்த பெண்கள் ஃபாலோவர்ஸை பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டிருக்காங்க. அது இப்போ ரீசெண்டாக எவனோ ஒருத்தர் எடுத்து போட்டு Think of so many Dhana fans and fans page. இப்போ கொஸ்டின் ஆன்சர் போட்டாலும் இந்த கொஸ்டின் வராமல் இருக்கவே இருக்காது. ஒரே நிமிஷம் இருங்க, இதுக்கு நான் ஆன்சர் வந்து நான் பண்ண முடியாது. ஒரே நிமிஷம் இருங்க, நம்ம டேரக்டருக்கு கால் பண்ணியிருக்கோம், அவரே ஆன்சர் பண்ணுவார் இதுக்கு. ஸ்டார்டிங்ல ஒன்று சொல்லியிருப்பேன், அதை நான் இதில் அட்டாச் பண்றேன். ஒன்றே ஒன்று தாங்க, சிம்பிளாக சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம், யார் யாருக்கு எங்கெங்கே இருக்க விருப்பமோ அங்கங்கே விட்டுறணும். ரீல்ஸ் போடுங்க தனாக்கா கூட ப்ளீஸ். இது வந்து மணியும் தனாவையும் பிடிச்சவங்களுக்காக, மணி தனா ஃபேன்ஸ் பேஜுக்காக. எங்க சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். கேள்வியா கேட்குறீங்க, கொஸ்டின் ஆன்சர் விளாகுன்னு போட்டதே தப்பா போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ தூரம் நான் சொல்லியும் நிறைய பேர் கான்ட்ரவர்சியலான கொஸ்டின்ஸ் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுறேன். சில பேர் நல்ல கொஸ்டின் கேட்டும் அவங்க கொஸ்டின்ஸை மிஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி ஏதாவது மிஸ் ஆயிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் அந்த ஒரு நாளில் வந்த கொஸ்டின்ஸ் மட்டும்தான் ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். தயவு செஞ்சு வீடியோவை முழுசாக பாருங்க, ஏன்னா அப்போதான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். நிறைய பேர் பாதி பாதியாக கட் பண்ணி பிட்டு பிட்டா போட்டுட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம நியூஸ் கிளிட்ஸுக்கோ இந்தியா கிளிட்ஸுக்கோ கொடுத்த இன்டர்வியூவில் வந்து இப்போ இந்த பெண்கள் ஃபாலோவர்ஸை பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டிருக்காங்க. அது இப்போ ரீசெண்டாக எவனோ ஒருத்தர் எடுத்து போட்டு நெகட்டிவா ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் அந்த இன்டர்வியூல போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நான் உண்மையிலேயே என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு. நான் சொல்லியிருந்த விஷயம் வந்து நிறைய பேர் அடிக்டா இருக்காங்க, இப்படி யாருக்குமே அடிக்டா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுவும் நீங்க ஃபுல் இன்டர்வியூ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி அரைங்குறையுமா நிறைய வெட்டி போடுறாங்க. இன்னொருத்தர் கூட ஏதோ இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ண விஷயமா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் என்ன வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ்லாம் உண்மையிலேயே நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அது சம்மந்தமான வீடியோஸ் நம்ம கோமாளி சேனல்லையும் RasigargalinRasigan சேனல்லையும் இருக்கு போன வருஷம். அது கூட தெரியாத நிறைய தற்கூரிகள் என்னன்னா, இந்த மாதிரி இவன் இவெல்லாம் என்ன பெரிய ஆளா, இவனுக்கெல்லாம் எதுக்கு ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டாட போறாங்க அப்படின்னு. அதாவது பாதியில கட் பண்ணி போட்டா பாக்குறவங்களுக்கு அப்படிதான் புரியும். நான் பாக்குறவங்கள தப்பு சொல்ல மாட்டேன். அந்த வன்மத்தோட ஒரு அதுல வேற அவன் பேசியிருந்த வார்த்தைலாம் என்னமோ அவனுக்கு தான் கெட்ட வார்த்தைகள்லாம் பேச தெரியுன்ற மாதிரி
போன வருஷம் எனக்கு நிறைய பேர் தமிழ்நாடு ஃபுல்லா அப்படின்னு சொல்றீங்களே, தயவுசெய்து உங்க உக்காளி டேய் எவன் எவன்லாம் அந்த கொண்டாடினீங்கன்னு மட்டும் எனக்கு லிஸ்ட்டு கொடுங்க. ஒத்தா உங்களெல்லாம் வீடு தேடி வந்து அடிக்கிறேன். உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் தான் இவன்லாம் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டுனுக்குறான். டென்ஷன் தான் ஆகுதுடா இருக்கிற பிரச்சனைல. இவனுங்க வேற வந்து ஒத்த அவனை போ சொல்றா போட்டுக்கிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
அந்த மாதிரி ரொம்ப கேவலமா பேசியிருந்தான். யாராச்சும் ஒருத்தர் சோசியல் மீடியால இந்த மாதிரி முன்னெடுப்பு எடுத்தாங்களா, அவங்க ஃபாலோவர்ஸை வச்சு இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா அவங்க நினைச்சாங்கன்னா முடியும். அவங்க ஃபாலோவர்ஸ்ட்ட இந்த மாதிரி நீங்க உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க பிறந்தநாள் அன்னைக்காவது தமிழ்நாடு ஃபுல்லா எங்கேயாச்சும் யாருக்காச்சும் ஒரு மூலையில இருக்கிற ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். யாருமே அப்படி எடுக்கல. நம்ம ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம், அதை பாராட்ட மனசுலனா கூட இந்த மாதிரி நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணி, அதான் அவங்களுக்கு என்னன்னா இவன்லாம் யாரு, இவன் என் பிறந்த நாள்லாம் எதுக்கு கொண்டாடணும், இவன்லாம் அவ்வளவு பெரிய ஆளா அப்படிங்கிற ஒரு வன்மம் மட்டும்தான். அந்த வன்மத்தினால இதே மாதிரி நம்ம இப்ப பேசுறத கூட வெட்டி திரிச்சு ஒட்டி கடைசியில சீமான மாதிரி பேச வச்சுட்டாங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதா பிட்டு பிட்டா வெட்டி வெட்டி போட்டு ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அதனால தயவு செஞ்சு இன்டர்வியூவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்போ மட்டும் தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். ஆஹ் இப்போ கொஸ்டின்ஸ்குள்ள போயிடலாம். யாரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க எல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்றேன், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் நீங்க எப்ப சொந்த வீடு கட்ட போறீங்க இல்ல வாங்க போறீங்க, லைஃபோட நெக்ஸ்ட் என்ன? இது நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின், அதனால இதை எடுத்து வச்சிருக்கேன். ஆஹ் சொந்த வீடு கட்டணுன்றது எல்லாரையும் மாதிரி எனக்கும் ஆசை தான். என்னைய விட அதிகமா எங்க அம்மாவுக்கு ஆசை. அவங்களோட வாழ்நாள் ஆசையே என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க சாகிறதுக்குள்ள அவங்கள சொந்த வீட்டுல உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஆஹ் நம்மளுக்கும் அதான் ஆசை. ஆனா கடைசி ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை விட்டே வந்துட்டேன். இனிமேல் சம்பாரிச்சு யாருக்கு என்ன பண்ண போறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா பணங்கிறத நோக்கி ஓடாம ஃப்ரெண்ட்ஸு பசங்க அவங்க யாருக்காவது ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு. ஆனா அது மூலமா எனக்கு உண்மையான உறவுகள் நிறைய பேர் கிடைச்சாங்க, அதை ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆஹ் அவங்க தான் என்னோட ஹார்ட் டைம்ல என் கூட எல்லாம் நின்னாங்க. அந்த மாதிரி உண்மையான உறவுகள் வந்து எவ்வளவு காசு கொடுத்தாலும் கிடைக்காது. அதனால அதெல்லாம் நான் அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் பணம் சம்பாதிக்கணுன்ற மைண்ட் செட்டே இல்லாமல் இருந்ததும் மிகப்பெரிய தப்பு. அது எப்போ அது தப்பு உணர்ந்தேன்னா, நான் இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு இன்சிடெண்ட்ல பெரிய அடி வாங்கினேன். என் வாழ்நாள மறக்கவே முடியாத அடி வாங்கினேன். அந்த அடி வாங்கும் போது தான் எனக்கு வந்து பணத்தோட இம்பார்ட்டன்ஸே தெரிஞ்சிச்சு. ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்களில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பணம் சேவ் பண்ணி அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கான முயற்சியில் இறங்குவேன். நமக்காக நம்ம குடும்பத்துக்காக வீடு கட்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு கேள்வி கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ணா, நான் உங்கள் பெரிய ஃபேன். என்னோட என்னோட பையனுக்கு பத்து மாதம் ஆகுது. நான் உங்கள் வீடியோ பார்க்கும்போது அவன் மாமான்னு சொல்லுவான். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இது உங்களை விட படிக்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு நிறைய கிட்ஸ் ஃபேன்ஸ் வந்திருந்தாங்க. இது வந்து உங்களுக்கு சீன் போடுற மாதிரி தோணலாம். இதுவும் அந்த அந்த பிட்டை மட்டும் கட் பண்ணி போட்டுருவாங்க, கிட்ஸ் ஃபேன்ஸ்னால தொல்லை அப்படின்னு போட்டுருவாங்க. எதுக்கு இந்த எச்ச வேலைன்னு தெரியல, ஆத்திரமா தான் வருது. ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா நான் ஏதாவது பேசிட்டேன்னா ஐயோ அவங்க என்னெல்லாம் பேசலாம், நீ வந்து இன்ஃப்ளூயன்சர், நீ பொத்திட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய பேர் வந்துருவாங்க. அதனால வாயை ரொம்ப கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கு உண்மையிலே. ஏன்னா நம்மளும் நாங்களும் மனுஷங்க தாங்க, எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும், எங்களுக்கும் கோவம் வரும், எங்களுக்கும் கடுப்பாக இருக்கும். சரி, ஓகே, புலம்ப வேண்டாம். கிட்ஸ் ஃபேன்ஸ் அவங்கள பற்றி சொல்லியே ஆகணும். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க கிட்ஸை பிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு. க கண்டிப்பாக காட்ஸ் கிரேஸ் அப்புறம் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டோட அதிசயமாக எனக்கு கிட்ஸ் ஃபேன்ஸ் கொஞ்சம் நிறையவே கிடச்சிருக்காங்க. அது எனக்கு கிடைக்கிற மிகப்பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். நடுவுலலாம் நான் ரொம்ப இன்ஆக்டிவாக இருந்துட்டேன். அதனால மறுபடியும் அது அப்படியே தூரமாக போயிடுச்சு. நம்மளோட ஃபாலோவர்ஸே நிறைய பேர் என்கிட்ட வருத்தப்பட்டு சொன்னது உண்டு, நீங்கள் முன்னாடி மாதிரி ஆக்டிவாக இல்லை அப்படின்னு. காரணம் நிறைய இருக்குது, ஆனால் அது எல்லாமே நல்ல விஷயம்தான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாம் சீக்கிரமே உங்களுக்கு தெரிய வரும். அப்புறம் அந்த சிஸ்டர் தீபிகா சுரேஷ் சிஸ்டர் இந்த விஷயத்த ஷேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இது எவ்வளோ பெரிய பூஸ்டாக எனக்கு இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. சத்தியமாக இந்த இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா நான் முன்னாடி நிறைய பேருக்கு தெரியும், நான் கமெண்ட்ஸுக்கெலாம் ரொம்ப அடிக்ட்டு. இந்த மாதிரி யாராவது கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சத்தியமாக இதுக்காக ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவேன். ஸோ ரொம்ப நன்றி. அடுத்து வந்து நம்ம கொலாபரேஷன் ஷூட் பண்ணலாமா? யாரு? பிரின்சஸ் மது. இதுவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போன்னு இல்லை, இப்போ நமக்கு ரொம்ப கம்மி தான், இப்போ ரொம்ப ரேராக தான் வரும் இந்த கமெண்ட். நடுவில் நிறைய நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஃபீமேல் ஆர்டிஸ்ட் நிறைய பேர். அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, அவாய்ட் பண்ணேன்னு சொல்ல முடியாது, பயந்து ஒதுங்கினேன். ஒதுங்கினதுக்கான காரணம் என்னன்னா, முக்கியமான விஷயம், என்னைய தப்பா பேசினா பரவாயில்ல, நமக்கு அது பழகிடுச்சு. அந்த பொண்ணுங்களையும் தப்பா பேசுவாங்க. என் கூட வீடியோ பண்றதுனாலேயே அந்த பர்சன்ஸை ரொம்ப கேவலமா பேசுவாங்க. ஏன்னா என்னி அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால இன்னொன்று, என்னைய அடித்தா இன்னும் நிறைய பேர் சப்போர்ட்டுக்கும் வருவாங்க, என்னைய கேவலமாக பேசினா நிறைய பேர் சப்போர்ட்டுக்கும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனாலேயே ரொம்ப கேவலமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேவலமாக திட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனாலேயே நான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ நான் இவங்களுக்கு சொல்கிற பதிலும் அதுதான். என்னை என் கூட வீடியோ பண்ணால் நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க, அதுக்கெல்லாம் ஓகேன்னா சொல்லுங்க. ஏன்னா இப்போ ஆல்ரெடி என் கூட வீடியோ பண்ணிட்டு இருக்கிற தனுஷாவே எவ்வளோ அடிபடுறாங்க அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் பின்னாடி பேசுகிறேன். நீங்கள் ஏன் இவ்வளோ அழகாக இருக்கீங்க? எப்படியா இருந்தாலும் இது ஏன்னா மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கமெண்ட் தான். அதனால இந்த மாதிரி கமெண்ட் பண்ண நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கமெண்ட்டு நீங்கள் நம்மளனால அதான் நெசம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் அண்ணா முடிஞ்ச வரைக்கும் கண்டினியூஸாக டெய்லியும் vlog போடுங்க. And don't mind negative comments and question questions be positive. நானும் ரொம்ப நாளாக அதுக்கு தாம்மா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமா நெகட்டிவ் கமெண்ட்ஸே இக்னோர் பண்ணணும் அப்படி இப்படின்னு. ஆனால் முடியலை. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கிராமத்தான், சவுத் சைட்லேருந்து வந்த ஒரு பையன். எங்க திடீர்னு ஒருத்தங்க நம்மளை பற்றி நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னா ஐயோ நான் அப்படி இல்லைங்க, எதுக்குங்க அப்படி பேசுறீங்க அப்படிங்கிறது நமக்கு உள்ளேருந்து டக்குன்னு வந்துடும். அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம இப்போ இதே எங்களை தப்பு நாங்கள் தப்பு பண்ணியிருந்து ஏதாவது ஒரு ப பனிஷ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே புத்திட்டு காலில் விழுந்துருவோம். ஒருவேளை தப்பு பண்ணாம இந்த மாதிரி நம்ம மேல ஒரு ஃபேக் அலிகேஷன் வைக்கிறாங்க, பொய்யான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கவே முடியாது. அது எங்களோட ஜீன் அப்படி டக்குன்னு இது பண்ணிடுவோம். யாரா இருந்தாலும் அப்படித்தானே, அது என்ன சவுத் சைடு மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் உங்களுக்கு அப்படித்தானே தோணும். அதே மாதிரி தான். அதனால அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை என்னால் இக்னோர் பண்ண முடியல. ஆனால் மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணால் கண்டிப்பாக அதெல்லாம் இக்னோர் பண்ணி தான் ஆகணும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இக்னோர் பண்ணுறேன் இதுக்கப்புறம். Thank you. அப்புறம் கண்டினியூஸாக டெய்லி vlog போடுங்க அப்படின்னீங்கள, இப்போ நம்ம வீடியோஸை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம இப்போ ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். என்ன ஒரு காரணம், நமக்கு இன்னும் நிறைய பொறுப்புகள் வந்துட்டு இருக்குது. நான் அதை பற்றி நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். அந்த பொறுப்புகள்லாம் அதிகமானதுனால நம்மளால ரெகுலராக vlog போட முடியல. ஆனால் கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு vlog-ஆவது கண்டிப்பாக போடுறோம் இனிமேல். மணி அண்ணா உங்களுக்கு ராஜு அண்ணா சேர்ந்து வீடியோ போடுங்க, உங்கள் வீடியோக்காக வெயிட்டிங் அண்ணா. இதை வந்து ராஜேஷோட கொஸ்டின் ஆன்சர் விளாக்லேயுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு பிளான் இருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷார்ட் சீரீஸே அப்படியே பண்ற மாதிரி ஒரு பிளான் இருக்கு. சீக்கிரமா ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு ஒரு ஷார்ட் சீரீஸ் அப்படியே ப்ரெசென்ட் பண்றோம் உங்களுக்காக. மெயினாக ராஜு மணி ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்க்கணும்னு நினைச்சு ஆசைப்பட்ட ஒவ்வொருத்தருக்காகவும். எதுவுமே வரலன்னு நினைக்காதீங்க, எல்லாம் முடியும் நம்மளால. ஓகே, நான் சொல்றது டான்ஸ் ஓகே. ஆமாம், டான்ஸ் வரல அப்படிங்கிற வருத்தம் எனக்கு எப்பவுமே இருக்கிறது உண்டு.
காரணம் என்னன்னா, நம்மளாம் ஆடினா எல்லாரும் சிரிச்சிருவாங்க அப்படின்றது தான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம மற்றவங்க சிரிக்கிறதுக்காகவாவது ஆடுவோமே அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. அப்போ கூட நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. எப்போ நிறைய ஃபேம் வந்துச்சோ அப்போ எல்லாருமே எனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னைய வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்னா எந்த வேலை பிடிச்சிருக்கோ அந்த வேலை மட்டும் போ, நீ எக்ஸ்ட்ராலாம் ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்மளோட வெல்விஷர்ஸே அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது டான்ஸ் வந்து ஃபன்னாக இருக்கு அப்படின்னா நீ உனக்கு என்ன வருமோ அதுல நீ கான்சன்ட்ரேட் பண்ணு, ஆக்டிங்ல கான்சன்ட்ரேட் பண்ணு, டான்ஸ்ல போகாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரியவங்க சொல்றாங்க கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒதுங்கியே இருந்தோம். ஆனா கண்டிப்பா நம்ம பார்த்து சிரிச்சாலும் பரவாயில்ல, சிரிக்கிறதுக்காக வாச்சு டான்ஸ் பண்ணணும் அப்படின்னு தான் இருக்கேன். அடுத்தடுத்து அது சம்பந்தமான வீடியோஸ் வரும். What your next plan in your life அண்ணா? ம் நம்ம வந்து எப்போவுமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம லாங் டேர்ம் கோலாக எதுவுமே வச்சுக்கிறது இல்லை, எல்லாமே ஷார்ட் டேர்ம் கோல் தான். அதுபடி பார்த்தா நமக்கு இப்போ அடுத்ததா ஒரு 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 வரப்பிரசாதம் மாதிரி ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க போகுது. இது மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஒரு ஒரு பெரிய மனிதர் மூலமா ஒரு ஒரு பெரிய சான்ஸ் கிடைச்சிருக்கு. அது எனக்கு மட்டுமான சான்ஸ் கிடையாது. நான் எப்பவும் யோசிக்கிற மாதிரி தான், இது என்னோட பசங்க எல்லாருக்குமான சான்ஸ். அண்ட் ஒருவேளை நீங்களும் இந்த சினிமான்றத கனவு இல்லை, நம்மளோட ஒரு உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், நான் என்கிட்ட கதைலாம் இருக்கு, ஒரு சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரியான தாட் இருக்கிற யாரா இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட்டோட வரேன். நமக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்க போது, அந்த பிளாட்ஃபார்மை கொடுக்கறதுல என்னோட பங்கு சின்னோண்டு இருக்கு அப்படிங்கிறத நான் பெருமையா சொல்லிக்கிறேன். நிறைய உளறிடணும் பயமா இருக்கு. அது ஒரு ரெண்டு மூணு நாள்ல உங்களுக்கு அந்த அப்டேட் வந்துடும். ஹாய் my crush, உங்க ஃபேவரட் ஹீரோ யாரு? ஃபேவரட் ஹீரோ பொதுவாக என்கிட்ட ஆக்டர் ஆக்டர்ல யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்பவும் சொல்றேன், கேரக்டர் வைஸ் சொல்லலை, ஆக்டிங் வைஸ் மட்டும் சொல்றேன். அப்படின்னா எனக்கு வடிவேல் சார் ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா அவரோட எமோஷனல் சீன் பார்த்தா எனக்கு டக்குன்னு அழுக வந்துடும். எல்லாருக்கும் அப்படிதானு தெரியல, நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் எமோஷனல் ஆயிருக்காங்க. சேம் டைம் அவர் காமெடி பண்ணா எல்லாருக்கும் சிரிப்பு வரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் காமெடி பண்ணா சிரிக்கணும், அவன் சென்டிமெண்டா பண்ணா அழுகணும், அந்த மாதிரி பண்றவங்க தான் பெரிய ஆக்டர் அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த வகையில எனக்கு வடிவேல் சார்னா ஆக்டிங் வைஸ் அவர் தான் இன்ஸ்பிரேஷன். அப்புறம் இல்லை நீ வந்து மாஸ் ஹீரோஸ்ல தான் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் சார். விஜய் சாரோட பெரிய ஃபேன். ஆன் ஸ்க்ரீன்லையும் சரி ஆஃப் ஸ்க்ரீன்லையும் சரி நிறைய விஷயங்கள்ல அவர் நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. இந்த இலங்கை தமிழர் பிரச்சனையா இருக்கட்டும், நிறைய பிரச்சனையில அவர் ரொம்ப தைரியமா குரல் கொடுக்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓப்பனா சொல்லுங்க, நீங்க இப்ப வர யாரையாச்சா யாரையாச்சும் லவ் பண்றீங்களா இல்லையா? இது வந்து எல்லா யூடியூபரும் சொல்ற ஆன்சர் மாதிரி தான் நானும் சொல்லி ஆகணும்.
லவ் பண்ணுறேன். எப்படின்னா ஒரு one point two million peoples இன்ஸ்டாகிராமில் அண்ட் யூடியூப்பில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மில்லியன் பீப்புள்ஸ், இன்னும் மோஜில் ஒரு த்ரீ மில்லியன் பீப்புள்ஸ், இப்படி உங்கள் எல்லாரையும் லவ் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் தான் என்னையும் உண்மையிலேயே லவ் பண்ணுறது. அதனால உங்கள் எல்லாரையும் நான் லவ் பண்ணுறேன். Love you all. Second marriage idea இருக்கா அண்ணா? ஹம்பிள் ரெக்வஸ்ட், செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கோங்க அண்ணா. இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணனா எங்கே போய் மாட்டுவேன்னு தெரில. ஓகே, இது வந்து எங்கள் அம்மாவோட இன்னொரு ஆசைன்னு கூட சொல்லலாம், வேற வழி இல்லை. இது எத்தனை பேருக்கு நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகுது, எத்தனை பேருக்கு பாசிட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு தெரியல. ஆனால் உண்மையான விஷயத்த சொல்கிறேன், உண்மையான நிலவரத்தை சொல்கிறேன். அம்மா வந்து எனக்கு இந்த பெண் பார்க்கும் படலத்தில் தான் சுற்றிட்டு இருக்காங்க. வேற ஆப்ஷன் இல்லைன்றதுனால செகண்ட் மேரேஜுக்கான அலையன்ஸ் பார்க்குற விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இது எங்கள் அம்மாவோட ஆசை. இப்போதைக்கு என் கூட இருக்கிற உண்மையான உறவுனா எங்கள் அம்மா தான். அதனால அவங்க ஆசைக்காகவாச்சு நீ நான் அவ்வளோ பெரிய தியாகிலாம் இல்லை, அதுக்காக கேட்டு உங்கள் அம்மாவோட ஆசைக்காக தான்லாம் சீனை போடாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். ஆனால் உண்மையாக அதுதான். அம்மாவோட ஆசைக்காகவாச்சு நான் வந்து சீக்கிரமாக செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கணும், அவங்க கையில் ஒரு பேர குழந்தைய கொடுக்கணும், கொடுத்து தான் தீருவேன். இது உங்களுக்கு பாசிட்டிவாக ப்ராஜெக்ட் ஆகுதோ நெகட்டிவாக ப்ராஜெக்ட் ஆகுதோ இதுதான் நிதர்சனம். டூ பிஃபோர் ஃபாலோவர்ஸுக்கு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னீங்க, டூ டேஸ் பிஃபோரா ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னீங்க, அது என்னன்னு சொல்லுங்க. அதுதாங்க நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயம். நமக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்க போகுது, அந்த பிளாட்ஃபார்ம் பற்றின அப்டேட்டை அவங்களோட அனுமதியோட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதனால தான் இவ்வளோ சஸ்பென்ஸ் வைக்கிறது. அதுக்கு நமக்கு ஒரு இன்வெஸ்டர் கிடைச்சிருக்காரு, ஒரு பெரிய மனுஷன் வந்து நம்மளுக்காக நம்மள மாதிரி கனவோட சுத்திட்டு இருக்கிற எல்லாருக்காகவும் ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த பிளாட்ஃபார்மை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பை நான் ஏத்திருக்கிறேன். ஏன்னா அவங்க இது வரைக்கும் நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காங்க, நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் தூக்கி விட்டுருக்காங்க. ஆனா அது எதுவுமே மக்கள் கிட்ட போய் சேரல. ரம்ஜான் சாங் பண்ணோம் இல்லையா, அப்போ அவங்க நான் பார்த்த விஷயம் என்னடா இவ்வளவு எஃபோர்ட் போடுறாங்க, இது மக்கள் மத்தியில போய் சேரலையே அப்படிங்கிற ஆதங்கம். அந்த ஆதங்கத்தை நான் ஏற்கனவே ரீல்ஸ்ல வெளிப்படுத்தியிருப்பேன், நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஸோ அவங்களாம் என்கிட்ட இருக்கிறது நீங்க மட்டும்தான், சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான். ஆனா சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இந்த ஒரு பெரிய மனுஷனை, இந்த ஒரு சேனலை, இப்படி ஒரு பிளாட்ஃபார்மை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நான் முயற்சி இறங்கியிருக்கேன். உங்களுக்கே தெரியும் நம்மள்ட்ட ரெண்டு சேனல் இருக்கு. ஒரு சேனல்ல ஒன் மில்லியன் இருக்கு, இன்னொரு சேனல்ல த்ரீ மில்லியன் வரப்போகுது. இத்தனை இந்த ரெண்டு சேனலையும் பாத்துக்கிற அதே டைம்ல இன்னொரு சேனலும் நம்ம ஆரம்பிச்சு ரன் பண்றது ரொம்ப பெரிய கஷ்டம் தான். ஆனா அதே நேரத்துல நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு ஒரு அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்போ இன்னும் நல்லபடியான நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். ஸோ உங்களோட மணி வந்து நிறைய பேரோட லைஃப்பை மாத்துறதுக்கான ஒரு சிறு துரும்பை வந்து நகர்த்தி வைக்கிறான் அப்படிங்கிறத நினைச்சு பெருமைப்படுவீங்கன்னு நம்புறேன். இது வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட். சி போ, உன் கதையே வேஸ்ட்டு, வயிறு எல்லாம் எரியுது உன் வீடியோ பார்க்கக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவாக நான் கமெண்ட்ஸ் நான் பெருசாக வரல, அதில் கிடைச்ச ஒரு நெகட்டிவ் கமெண்ட் இது. உன் வீடியோ பார்க்கும்போது வயிறு எரியுதுன்னா முதல்ல இவங்களை பாராட்டணும். ஏன்னா மற்றவங்க மாதிரி உன்னைய பற்றிலாம் எனக்கு என்ன பொறாம, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படிலாம் சீன் போடாமல் வயிறு எரியுது அப்படின்னு உண்மையை சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம சார்பாக ஒரு கிளாப் பண்ணிக்கலாம். அதே அதே பர்சன் வந்து உங்களால் எங்கள் ராஜு அண்ணா லைஃப் போச்சு, எங்க ராஜு அண்ணான்னு சொன்ன விஷயம் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ உரிமையா பேசுறீங்கன்னா நீங்க கண்டிப்பா ராஜுவோட ஃபாலோவரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஸோ வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். என்னால இந்த பர்சன் வாழ்க்கை போச்சு, அந்த பர்சன் வாழ்க்கை போச்சுன்னு சொல்றீங்க இல்லையா, நீங்க அந்த பர்சன்ஸ்டே போய் என்னாலதான் போச்சா அப்படின்னு கேளுங்க. நீங்க கேட்டீங்கன்னா மேபி உங்களுக்கு சில உண்மைகள் தெரிய வரலாம். நீங்க யாரும் யாருக்காகவும் வாழ்க்கையெல்லாம் தியாகம் பண்ண மாட்டாங்க. ஆஹ் அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். ஆஹ் நான் உங்கள்கிட்ட சிம்பிளா சொல்றது, என்னால யார் வாழ்க்கையும் பாதிக்கப்படலை. டில் டேட் நான் யாரையும் ஏமாத்தலை. உங்ககிட்ட நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிற விஷயம் எது அண்ட் பிடிச்ச விஷயம் எது? ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இன்னைக்கு வரைக்கும் மனசார யாரையும் ஏமாத்துனது இல்லை. பிடிக்காத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தயக்கம், தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் தயக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதான் ஒரு ஹோட்டல்ல போயிட்டு இட்லிக்கு சட்னி கொடுங்க அப்படின்னு எக்ஸ்ட்ரா சட்னி கொடுங்கன்னு கேட்கறது கூட ரொம்ப கூச்சப்படுற ஒரு ஆளு. எல்லாத்துலயுமே இப்போ ஒரு ஸ்டேஜ்ல பத்து பேர் நிக்கிறாங்கன்னா ஐயோ இவங்களுக்கு மத்தியிலலாம் நம்ம நிக்கிறதுக்கு தகுதி உள்ளவனா அப்படிங்கிறத யோசிப்பேன். அதுக்கப்புறம் நெகட்டிவிட்டிக்கு நான் ரொம்ப கான்சியஸா இருப்பேன். நிறைய விஷயங்களுக்கு தயங்குவேன். என் என்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் இந்த தயக்கம் தான். அந்த தயக்கத்தினால நான் நிறைய வாய்ப்புகளையும் இழந்திருக்கேன். ஸோ அந்த தயக்கத்தை தான் நான் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். Think of so many Dhana fans and fans page. எப்படி சொல்றதுன்னா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். என்ன எந்த வகையில ஃபேன்ஸ் பேஜ் ஓப்பன் பண்ணாலும் நமக்கு சந்தோஷமா தான் இருக்கும். நம்மளுக்காக ஒருத்தங்க வேலை மெனக்கிட்டு ஃபேன்ஸ் பேஜ் ஓப்பன் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறப்போ அது எல்லா கிரியேட்டர்ஸும் மாதிரி எனக்கும் ஹாப்பி தான். விஷயம்னா சில ஃபேன் பேஜ் வந்து தேவையில்லாத பர்சனல் லைஃப்லாம் இழுத்து பண்ற மாதிரி இருக்கு. ஃபேன் பேஜே வந்து பாஸ்ட் லைஃப் எல்லாத்தையும் இழுத்து பண்ற மாதிரி இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்க வந்து இப்போ மணி தனா ஃபேன் அப்படின்னு நீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்மளோட வீடியோஸை மட்டும் யூஸ் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸை வச்சு மட்டும் பேசுங்க. ஏன்னா இன்னொரு விஷயம், நீங்க அவங்க மற்றவங்களோட வீடியோஸை யூஸ் பண்றதுனால அவங்களால ஸ்ட்ரைக் கொடுக்க முடியும், உங்க சேனலையே முடக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வீடியோஸை பயன்படுத்தி இருந்த ஒருத்தங்க வந்து யூடியூப் சேனல்ல இருந்து முடக்கியிருக்காங்க நம்மளோட நம்ம டிவோன்னு ஒரு பிராண்டு கூட டைப்ல இருக்கோம் இல்லையா, அவங்க வந்து முடக்கியிருக்காங்க. அது இப்போ அந்த சேனலே போயிடுச்சு. அவங்களுக்கு five hundred K something followers வச்சிருந்தாங்க, போயிடுச்சு. ஸோ இதை மாதிரி உங்களுக்கு ஃபியூச்சர்ல நடக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று நான் எப்பவுமே சொல்றது, ஒருத்தவங்களோட அனுமதி இல்லாம அவங்களோட வீடியோஸை நீங்க பயன்படுத்தாதீங்க. நான் இதுக்கப்புறம் யாரையுமே எதிரியா நினைக்க வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால நீங்களும் தயவு செஞ்சு கோஆப்ரேட் பண்ணுங்க. யா நான் ஸ்டார்டிங்ல ஒன்று சொல்லியிருப்பேன், அதை நான் இதுல அட்டாச் பண்றேன்.
ஒன்றே ஒன்று தாங்க, சிம்பிளாக சொல்கிறேன். ஒரே ஒரு விஷயம், யார் யாருக்கு எங்கெங்கே இருக்க விருப்பமோ அங்கங்கே விட்டுறணும்.
அதே தான் இப்பவும் சொல்றேன். அவங்கவுங்களுக்கு எது விருப்பமோ அந்தந்தபடி வாழ விடுங்க. நம்ம யாரோட பர்சனல் லைஃப்லையும் போய் நீ இவங்க கூட தான் வாழணும், நம்ம அவங்க கூட தான் வாழணும்னு சொல்றதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. அவங்கவுங்கள அவங்கவுங்க போக்குல வாழ விடுங்க. உங்களுக்கு யார் யாரை சப்போர்ட் பண்ண பிடிச்சிருக்கோ அவங்கவுங்கள சப்போர்ட் பண்ணுங்க, அதோட நிறுத்திக்கோங்க. இன்னொருத்தவங்களை வந்து நம்ம டீ ப்ரொமோட் பண்ண வேணாம். இது வரைக்கும் எப்படி நடந்திருக்குதோ இதுக்கப்புறம் அது வேண்டாம்.
அன்பெனும் ஆயுதம் நீயே எபிசோடு எப்போ வரும்னா சொல்லுங்க அண்ணா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து இந்த கொஸ்டின் எப்போ கொஸ்டின் ஆன்சர் போட்டாலும் இந்த கொஸ்டின் வராமல் இருக்கவே இருக்காது. ஒரே நிமிஷம் இருங்க, இதுக்கு நான் ஆன்சர் வந்து நான் பண்ண முடியாது. ஒரே நிமிஷம் இருங்க, நம்ம டைரக்டருக்கு கால் பண்ணியிருக்கோம், அவரே ஆன்சர் பண்ணுவார் இதுக்கு. ஹலோ டைரக்டர் சார்,
ஹலோ அண்ணே. அண்ணா சொல்லுங்கண்ணே.
இல்ல அன்பெனும் ஆயுதம் நீ அப்டேட் கேட்குறாங்க
அப்டேட் அதான் ஷூட் போயிட்டு இருக்குப்பா.
சார். இல்ல சார், நான் லைவ்ல இருக்கேன், கொஸ்டின் ஆன்சர் vlog போட்டிருக்கேன்.
அண்ணே, ஏன்னா இப்படி பண்றீங்க?
அன்பெனும் ஆயுதம் நீ அப்டேட் கேட்குறாங்க. நான் நிறைய டைம் சொல்லி பார்த்துட்டு அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்டேட் வந்தே ஆகணும்னு நிக்கிறாங்க.
அண்ணே அன்பனுமா இதை வந்து இப்ப ஹீரோ வந்து ஒரு படத்துல கமிட் ஆயிருக்காங்க.
ஹீரோ ஹீரோவே மாத்திட்டீங்களா அப்போ?
ஏய் ஏன்டா அப்படி பண்ற?
ஸோ மேல ஷூட் முடிஞ்சிருமா டேரக்டர் சார்?
ஆமாண்ணே, கண்டிப்பா முடிஞ்சண்ணே.
மேல முடிஞ்சிரும். ஜூன் ஜூலைல கண்டிப்பா அன்பன்.
ஜூன் ஜூலைல இல்ல, ஜூன் ஒன்னாம் தேதி ட்ரெய்லர் வரும், அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது ஃபர்ஸ்ட் எபிசோடு. பத்து எபிசோடு உங்களுக்கு மொத்த ஷூட்டு முடிஞ்சிட்டு ரெகுலரா வெள்ளிக்கிழமையான எபிசோடு வரும்.
சத்தியமா நான் தான் ஹீரோன்னு சத்தியம் பண்ணுங்க. இல்ல
ஆனா நீங்க தான் ஹீரோ, சத்தியமா சத்தியமா நீங்க தான் ஹீரோ, சத்தியமா நீங்க தான் ஹீரோ.
ஓகே டன்னு. அடுத்ததாக அண்ணா, நீங்க ஏன் தனா அக்கா கூட ரீல்ஸ் போடுறதை நிறுத்துனீங்க? ரீல்ஸ் போடுங்க தனா அக்கா கூட ப்ளீஸ். ஏன் நிறுத்தினேன்னு நான் ஆரம்பத்திலேயே இன்டைரக்டா சொல்லிட்டேன். ஏன் நிறுத்தினேன்னா அதான் நம்மளால அவங்களையும் ரொம்ப கேவலமா பேசுறாங்க அப்படிங்கிறதுனால தான் நிறுத்தினேன். இன்னொன்னு அவங்க அதை பெருசா எடுத்துக்கலனாலும் நம்மளுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இன்னொன்னு அவங்க தூத்துக்குடி சேர்ந்த ஒரு பொண்ணு தானே, ஸோ நம்ம ஊர் சைட்ல உங்களுக்குலாம் தெரியும்ல, இந்த மாதிரி கேவலமா பேசினா பெத்தவங்களா இருக்கட்டும் சொந்தக்காரங்களா இருக்கட்டும் சும்மா விட மாட்டாங்க இல்லையா? அதனால அவங்க நிறைய அனுபவிச்சுட்டாங்க. அதனாலதான் நான் வந்து இப்போதைக்கு வீடியோஸ் எல்லாம் போடாம நிறுத்திட்டோம். சரி, அவங்க அதை பெருசா கேர் பண்ணல. அதே நேரத்துல அவங்க இப்போ வரைக்குமே இந்த மாதிரி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாவே இருந்துச்சு. ஏன்னா நம்மளால இன்னொருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்றப்போ நம்மளுக்கு தான் அவங்களோட அதிகமா வலிக்கும். இப்பவும் சொல்றேன், இது எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ஏ எவன் என்ன வேணா பேசு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வீடியோஸ் பண்ணிட்டு இருக்க முடியும். ஆனா உங்களோட ஒவ்வொருத்தரோட பேச்சுக்கும் மதிப்பு கொடுக்கறதுனாலதான் நான் காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகாம இருந்தது உங்களோட எதிர்ப்புனாலதான். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ரீல்ஸ் ரொம்ப ரொமான்டிக்கா பண்ணாலும் நீங்க ரொம்ப கேவலமா பேசுறீங்க, எல்லாரும் எதுக்குறாங்க, பொண்ணுங்களை தான் இவன் டார்கெட் பண்றான் அப்படின்னு சொன்னதுனாலதான் நான் அதையும் பண்ணாம இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ பேரா கா இதுக்கு முன்னாடியுமே அப்படிதான், பேரா எந்த வீடியோவும் பண்ணாம இருந்தேன்னா யாராவது ஏதாவது தப்பா பேசுவாங்கன்னு பயந்து தான் பண்ணாம இருந்தேன். இப்பவும் தனா கூட ரீல்ஸ் பண்ணாம இருந்தது காரணமும் இதே தான், எல்லாரும் கேவலமா பேசுறாங்கன்ற. இப்படி உங்களோட பேச்சுக்கு ஒவ்வொரு டைமும் மதிப்பு கொடுத்து அதுக்கு எனக்கு கிடைக்கிற பரிசும் பாத்தீங்கன்னா பயந்தாங்குழி, நீ வந்து நெகட்டிவ் தான் பார்ப்ப அப்படி இப்படி. நம்ம பேசுக்கு பேச்சுக்கு மதிப்பு கொடுக்குறான் அப்படிங்கறத யோசிக்க மாட்டேங்கிறீங்க. உங்க பேச்சுக்கு ம மதிப்பே கொடுக்காம நான் பண்றதை பண்ணுவேன், உங்க இஷ்டம், நீங்க பேசினா பேசிட்டு போங்க அப்படின்னு இருக்கிறவங்கள தான் தூக்கி கொண்டாடுறீங்க. இதுக்கப்புறம் அப்படி மாற கத்துக்கிறேன், கண்டிப்பா வீடியோஸ் பண்ணுவேன். ஆஹ் இது வந்து மணியும் தனாவையும் பிடிச்சவங்களுக்காக, மணி தனா ஃபேன்ஸ் பேஜுக்காக ஸ்பெஷலா இதுக்கப்புறம் வீடியோஸ் பண்ணுவேன். நான் மணி இல்லையேம்மா ஊருக்கு போயிட்டாமா அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஐயா நாங்கள் மணி அண்ணாவெல்லாம் பார்க்க வரல. அண்ணங்கள்ட்ட இருந்து தங்கச்சிக்குன்னு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்ல, அது எதையுமே நாங்க ஃபுல்ஃபில் பண்ணதில்லை. அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அது முழுக்க என்னோட தங்கச்சி மைண்ட் செட்ல வச்சுதான் எழுதின ஒரு ஸ்கிரிப்ட். நிறைய பேரும் என்னோட சிஸ்டரை காட்டுங்க, அப்புறம் உங்க சிஸ்டரை ஏன் வீடியோலயே காட்டுறது இல்லை அப்படிலாம் கேட்டிருந்தீங்க.
எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு,
ஐயோ இது தப்பு சொன்னாலும் தப்பாயிருமோன்னு பயமா இருக்கு. கேட்டிருந்தீங்க. ஆஹ் உண்மையே சொன்னா இது ஓப்பனா சொன்னா யாருமே நம்ப மாட்டீங்க.
நீங்க எவ்வளோ நம்பிக்கை துரோகத்தை பார்த்தீங்க, உங்களை பத்தி மட்டும் சொல்லுங்க.
ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி ப்ரோ உங்களோட குழந்தைய அடுத்த ஜென்மத்துல நான் வயிற்றுல சுமக்கணும்னு போட்டதுக்கு நான் எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஹத்வி குட்டி வந்த ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல வந்து அம்மா இருந்த ஹாப்பினஸ்க்கு அளவே இல்லை.
ஐயோ அழ விட்டுருவாங்க போலயே. அம்மா இல்லாத வாழ்க்கையே வாழ முடியுமான்னா, what if she is no more?
ஒருவேளை நம்ம அம்மா இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி நிறைய நாள் யோசிச்சு யோசிச்சு அழுதுருக்கேன்.
ஆனா நீங்க சிஎம் ஆனா எனக்கும் உங்களை மாதிரி சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், ஃபேமஸ் ஆகணும் எப்படி?
நான் வந்து ஆன்சர் பண்ணணும்னு நினைச்ச ஒரு கொஸ்டின்ஸ். இந்த கொஸ்டினை கேட்டதுக்கு இந்த சுபா அஃபிஷியலுக்கு ரொம்ப நன்றி.
மணி ப்ரோ, இது நான் உங்களுக்காக கேட்கல, எங்களுக்காக கேட்குறேன். அவங்கள மறக்க என்ன பண்ணியிருக்கீங்க?